வணக்கம். இன்னைக்கு இயற்கையை கொண்டாடுற தினம். இயற்கை தான் நம்மளை படைக்குது, இயற்கை தான் நம்மளை அழிக்குது. இந்த இயற்கையை கொண்டாடுறதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் விநாயகர் சதுர்த்தி. நம்ம முன்னோர்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணால் விநாயகர் செஞ்சு அதுக்குள்ளே வந்து காசு வைப்பாங்க. நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை போய் விநாயகரை பார்த்து அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்து இந்த மாதிரி அன்பை வந்து பகிர்ந்துப்பாங்க. கடைசியில் ஊரே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த விநாயகரை கொண்டு போய் ஆற்றுல கரைப்பாங்க. இப்போ வந்து எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, ஆடிப்பெருக்கு காலங்களில் மண்ணை வந்து ஆற்றோட சேர்ந்து அடிச்சுட்டு போயிடும். அப்போ வந்து அதை சமப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது போல் வெயில் காலத்தில் தூர் வாரும் போது தூர் வாடுறவங்களுக்கு அவங்க காசு தர மாட்டாங்க. ஏன்னா நம்ம அன்னைக்கே காசை உள்ளே வச்சு தானே கரைச்சிருப்போம். அந்த காசு தான் அவங்களுக்கு வந்து கூலி. அப்போ எந்த மாதிரி ஒரு சங்கிலியை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்து மண்ணிலிருந்து எடுத்து அதில் வந்து நீரில் கரைக்கிறாங்க. இப்போ மண்ணிலிருந்து எடுத்து திருப்பி மண்ணுக்கே கொடுக்குறாங்க. நம்ம முன்னோர்கள் இது மூலமாக மறைமுகமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம எடுக்கிறது எல்லாமே இந்த இயற்கையோட தான், அதை நம்ம திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு மறைமுகமாக சொல்கிறாங்க. இயற்கையை பாதுகாப்போம், இயற்கையை போற்றுவோம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.